எல்லாருமே வீட்டில் ஜாலியாக இருப்பாங்க. அந்த டயத்தில் நம்ம மட்டும் தனியாக வேலைக்கு போக முடியல, அதுவும் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து எங்கேயாச்சும் பிளான் பண்ணி போவாங்க. அப்போதைக்கு நமக்கு லீவ் இல்லைங்கிறதுனால போக முடியாது. அந்த மாதிரி விஷயமும் நல்லா இருக்காது. ஆயுத பூஜை அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போகிறதுப்ப அப்படி தான் இருந்தது. அப்புறம் சிவானா வந்தார் பயோமெடிக்கல்லேருந்து, அவர் தான் கூட்டிகிட்டு வந்து நம்மள இங்கே கோயிலூர் ரோட்டு போனார். அண்ணன் பார்த்தீங்கன்னா மதியத்துலேருந்து வராரு. சரி டாட்டா போட்டு பஸ் வருமானு பார்த்தா பஸ் ஆயுத பூஜை அதுமா நமக்காக போச்சுட்டுருச்சு. பஸ் வரல அன்னைக்கு. அதுக்கப்புறம் நம்ம வெள்ளூரில் அண்ணன் இருக்கார், அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கூட நின்று பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நம்மளும் அவர் ஒன்றா முடிவு பண்ணிட்டு இங்கேருந்து சத்திரம் போனோம். அங்கே போய்ட்டு துறையூர் பஸ் ஏறி டோல்கேட் போய்ட்டு டோல்கேட்லேருந்து பஸ் மாறிக்கலான்ட்டு. பஸ் அன்னைக்கு எந்த பஸ்ஸுமே வரல. அதுக்கப்புறம் போன சத்திரத்துலேருந்து பஸ் ஏறி திரும்ப பார்த்தீங்கன்னா டோல்கேட் போனோம். டோல்கேட் போனால் மகேந்திரன் ப்ரோ, இவர் பார்த்தீங்கன்னா அன்பாலேயே கொண்டுருவார். அது மட்டும் இல்லாமல் இவர் தான் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நமக்கு, அவ்வளோ அன்பான மனிதர் இவர். சரி அதுக்கப்புறம் அவரை பார்த்துட்டு அங்கேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறிட்டார், நம்மளும் ஏறிட்டோம். பஸ்ஸில் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ஹெட்ஃபோன் வேறு இல்லை. நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணார். அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு போட்ட வீடியோ நைட்டே போட்டாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணலாம், பஸ்ஸில் வரும்போதே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சரியான தடுமாற்றமாக போயிடுச்சு ஹெட்ஃபோன் இல்லாமல். அதுக்கப்புறம் ஏர்பட்ஸை ப்ரோட்டை வாங்கி எடிட் பண்ணிட்டு நல்லபடியாக போஸ்ட் பண்ணியாச்சு. இந்த கவர்மெண்ட் லீவ் அப்போ எல்லாத்துக்கும் விட்ற மாதிரி நமக்கு நல்ல லீவாக இருந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் லீவே கிடைக்காது.